தமிழ் பண்பாடு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். செவ்வியல் தமிழை மீட்டெடுப்போம் அல்லது செம்மொழியை மீட்டெடுப்போம். செம்மொழி என்பது கிமு ஏழாயிரம் அல்லது பத்தாயிரம் ஆண்டுகளிலிருந்து தொடங்குகிற ஒன்று. இந்த செம்மொழி தனக்கான தனித்தன்மைகளை உடையது. அதில் பெரும்பகுதி இக்கால தமிழோடு ஒத்துப்போகிறது என்பது உண்மைதான். ஆனாலும் நாம் அந்த செம்மொழி கால சொற்களை இழந்து நிற்கிறோம். அது பேச்சு வழக்கில் இருக்கிறது, ஆனால் இலக்கிய வழக்கில் அது வருவதில்லை. காரணம், அந்த சொல்லினுடைய பொருள் நமக்கு புரிவதில்லை. இப்போ சான்றாக ஆர் இடைநரகரம் என்றால் நமக்கு அது ஒரு வினைச்சொல் என்பதே தெரியாது. ஓரளவு ஆர் என்றால் ஆத்தி மாலை சூடியவன், ஆரூர் ஆரூர் திருவாரூர், ஆற்காடு, ஆறு மரம் நிறைந்த காடு என்கிற மாதிரி இருபதாம் நூற்றாண்டு தமிழிலே அந்த பெயர் சொல் கூட ஓரளவு உயிரோடு இருக்கிறது. ஆனால் இந்த ஆர் என்றால் நிறை. இப்போ தண்ணீர் ஆர்த்த குடம் அப்படின்னா தண்ணீர் நிறைந்த குடம். தண்ணீர் ஆறும் குடம் அப்படின்னா தண்ணீர் நிறையும் குடம். அப்போ ஆர்த்த, ஆறும், ஆறுகின்ற இந்த அந்த வினைத்தன்மையை நாம் இன்றைக்கு பயன்படுத்துவதில் அதை நாம் மீட்டெடுக்க வேண்டும். என்னுடைய பென்டிரைவ் ஆர்ந்து விட்டது, நிறைந்து விட்டது. என்னுடைய அலைபேசி ஆர்ந்து விட்டது, நிறைந்து விட்டது, அங்கே நினைவகம் இல்லை என்றெல்லாம் நாம் இதை மீட்டெடுக்க வேண்டும். நண்பர்களே, எப்படி நீங்கள் இந்த ஆர் என்கிற சொல்லுக்கு நிறைதல் அல்லது நிறைவு அல்லது நிறைந்த அல்லது நிறையும் என்கிற தொடர்கள் அமைய முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். நல்ல வினாது. நாலடியாரிலே ஆர்த்த பொறி அணிகிளர் வண்டினம். நான் இந்த இந்த ஆறுங்கிற வேர் சொல்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட சான்றுகளோடு பல பொழிவுகளில் சொல்லியிருக்கேன். இங்கே வந்து அதை சொல்லப்படாதுங்கிறதுக்காக நான் நாலடியார்லேருந்து எடுத்தேன். ஆர்த்த பொறி அணிகிளர் வண்டினம்னா வண்டுகள் மொய்க்கின்றன, ரொம்ப அணி அழகோடு அது இருக்கிறது. அதில் நிறைந்த பொறிகள், அப்போ அந்த புள்ளி புள்ளியாக இருக்கக்கூடிய அந்த பொறிகள் வந்து நிறைந்து இருக்கின்றன என சொல்ல வருகிற போது அந்த இரநூத்தி தொண்ணூறாவது பாடலிலே பாடலிலே ஆர்த்த பொடி அணிகிளர் வண்டினம் என கூறுவதை கவனிக்கிறோம். இதை பற்றி நம்முடைய தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் நண்பர்கள், தமிழ் மாணவர்கள், நீங்கள் சங்கப்பொருள் களஞ்சியம் அல்லது பெண்டியம் ஆஃப் சங்கம் பீரியட் அல்லது தமிழ் அகராதி அல்லது தமிழ் லெக்சிகன், இந்த மாதிரி நூல்களில் இந்த ஆறுங்கிற நீங்கள் சொல்ல எடுத்தீங்கன்னாவே ஒரு இருபத்தஞ்சி சான்றுகள் தருவாங்க. அல்லது புறநானூற்று அகராதி.
அல்லது சங்க இலக்கிய அகராதின்னு ரெண்டு மூணு பேர் தனியாக போட்டிருக்காங்க. அந்த அகராதிகளை பார்த்தீங்கன்னா நிறைய சான்றுகள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம உங்களுக்கு புரிகிற மாதிரி இன்னொன்று சொல்கிறேனே, நீராரும் கடலுடுத்த நிலமடந்தைக்கு எழில் ஒழுகும். நீர் ஆறும் கடல் அப்படின்னா என்ன? ஏற்கனவே ஆர்ந்த கடல், ஆறுகின்ற கடல், ஆறும் கடல். அதாவது நீர் நிறைந்த கடல், நீர் நிறைகின்ற கடல், நீர் நிறையும் கடல். அது ஒரு முக்கால வினைத்தொகை நண்பர்களே. வினைத்தொகைகளில் பல வகைகள் உண்டு. இறந்த காலத்தை மட்டும் குறிக்கிற வினைத்தொகை உண்டு, நிகழ்காலத்தை மட்டும் குறிக்கிற வினைத்தொகை உண்டு, எதிர்காலத்தை மட்டும் குறைக்கிற வினைத்தொகை உண்டு. இப்போ எரி விறகுனா எதிர்காலத்தில் தான், இப்போ அது விறகு தான், எரிஞ்சிக்கிட்டு இருக்க விறகு கிடையாது. அது நிகழ்கால எரிய போகிற விறகு. ஆமாம், அல்லது அடுப்பில் எரிஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா அது எரி விறகுன்னு சொல்லலாம், அது ஒன்றும் பிழை இல்லை. எரிஞ்சிருச்சு அப்படின்னா அது கறிக்கட்டையாயிடும் அல்லது நெருப்பாயிடும். வெட்டப்பட்ட ஆறு தான் இறந்த காலம் தான், நிகழ்காலத்தில் அது வராது. அது மாதிரி இந்த நீராரும் கடல் அப்படின்னா நீரால் நிறைந்திருக்கும் கடல். அந்த செய்யுங்கிற வாய்ப்பாடு வினை முற்று மட்டும் தமிழில் முக்காலத்துக்கும் வரும். நுட்பமாக நம்ம கவனிக்கணும். கதிரவன் எழும் விழும் அப்படிங்கிறப்போ அந்த செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு அந்த வினைமுற்றை வந்து தமிழில் முக்காலத்தை குறிக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. நம்ம அதுக்கு வேறு பக்கம் நம்ம புறம்போக்கு போக வேண்டாம். இப்போது நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தைக்கு, அப்போது நீர் நிறைந்திருக்கும் கடல் என சொல்லுகிறத நம்ம நுட்பமாக கவனிக்கிறோம் நண்பர்களே. ஆமாம், அப்போது இந்த மாதிரியான செம்மொழி வினைச்சொற்களை நாம் மீட்டெடுக்க வேண்டும். அது ஏன் தேவை ஏற்படுகிறது என்றால், அதை வந்து ஏதோ செம்மொழி காலத்தில் மட்டும் அது இருக்குது அப்படின்னு நம்ம விட்டுறக்கூடாது. இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் அந்த சொற்களை கொண்டு வந்து நாம் பயன்படுத்துவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போது இன்னொரு ஒரு பெயர் சொல்ல பார்ப்போமே. இப்போ குணக்குன்னு ஒரு பெயர் சொல் இருக்குது, கிழக்கு திசை. குடக்குன்னு ஒரு சொல் இருக்குது, மேற்கு திசை. வடக்கு நமக்கு தெரியும், தெற்கு நமக்கு தெரியும். இப்போ நாம் இங்கே எதை சொல்ல போகிறோம்னா, தமிழில் நண்பர்களை குறிப்பு வினைமுற்றுன்னு ஒன்று இருக்குது. குறிப்பு வினைமுற்றுன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெயர் சொல் வந்து அந்த வியங்கோள் அல்லது அந்த வினைமுற்று விகுதியை ஏற்று அந்த வினையை வந்து குறிப்பாக உணர்த்தும். அது ரொம்ப நுட்பமானது. தொல்காப்பியர் வந்து குறிப்பு மொழிம்பார், குறிப்பு வினையும்பார், வினை குறிப்பும்பார். இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார். அதை பற்றி வீரமாமுனிவர் சொல்கிறப்ப, உலக மொழிகளே எந்த மொழிகளையும் இப்படி இல்லை, ஒரு பெயர் சொல் வினையாக மாறி அது வந்து வினைமுற்றாக இருப்பது நான் லத்தீனில் பார்த்துட்டேன். அவர் பல மொழிகள் கற்றவர் சொல்லுவார். இப்போ உங்களுக்கு நான் சான்றோட சொல்கிறேனே. இப்போ உறையூர் குணாது சிறுநெடுங்குன்றம், நம்ம புறநானூற்று வரி. அதாவது உறையூருக்கு கிழக்கே இருக்கிற சிறிய நெடிய குன்றம், அந்த தொடருக்கு பொருள் அதான். குணாதுன்னா கிழக்கு திசையில் இருப்பதுன்னு பொருள். அப்போ அந்த தூங்கிறது ஒன்றன்பால் வினைமுற்று விகுதி.
குணம்ங்கிறது கிழக்கு திசைங்கிற பெயர் சொல். குணாதுன்னா கிழக்கு திசையில் இருப்பது. அப்போது அந்த குணக்குங்கிற அந்த அல்லது கிழக்குங்கிற அந்த பெயர் சொல் ஒரு திணைப்பால் காட்டுகிற விகுதியை ஏற்று வினையாக மாறுகிறது. இதுக்கு குறிப்பு வினை முற்றுன்னு பேர் நண்பர்களே. அதுவும் இந்த செவ்வியல் கால குறிப்பு குறிப்பு வினை முற்றுகள் தனித்தன்மை வாய்ந்தவை. நீங்கள் அறிஞர் பொற்கோ அவர்கள் அவருடைய இலக்கண ஆய்வுல சொல்கிறப்ப குறிப்பிடுவார், திணைப்பால் காட்டுகிற விகுதி இருக்கிற பெயர் சொற்கள் மட்டும்தான் வந்து குறிப்பினையாக வரும் அப்படிம்பார். இப்போ நல்லன் அப்படின்னா அதில் பார்த்தா இன் தெரியும், நல்லல் அப்படிங்கிறதுல தெரியும். அந்த மாதிரி திணைப்பால் காட்டுகிற பெயர் சொற்கள் மட்டும்தான் குறிப்பு வினையாக மாறும்பார். அப்படி நம்ம பார்த்தோம்னா குணக்குங்கிற பெயர் சொல்ல திணைப்பால் காட்டுகிற தன்மை இல்லை. குடக்கில் இல்லை, வடக்கில் இல்லை, தெற்கில் இல்லை, திணைப்பால் காட்டாதது. ஆனாலும் அந்த பெயர் சொல் வந்து அந்த விகுதியை ஏற்று குணாது, தெனாது, வடாது. அப்போது அந்த வடாது அப்படின்னா வடக்கின்கண் இருப்பது, நெடுங்குன்றம். அந்த காலத்தில் வந்து நம்முடைய பனிமலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க இமயத்தை, சிமயம் அப்படிம்பாங்க. அப்போ அந்த வடாது பனிபடு வரை அப்படிங்கிறப்போ வடக்கின்கண் இருக்கிற பனிமலை. நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் புறநானூற்று காலத்தில், பதிற்றுப்பத்து காலத்தில், சிலப்பதிகார காலத்தில் வரலையும் தமிழ்நாட்டுடைய வடக்கெல்லை இமயம்தான், வேங்கடம் கிடையாது. தெற்கெல்லை குமரியார் தான். நீங்கள் சிலப்பதிகாரத்தில் வேனில் காதையில் அடியார்க்கு நல்லார் வந்து உரை எழுதுகிற போது குமரி ஆறு அப்படின்னு தெளிவாக எழுதிட்டு ரொம்ப நுட்பமாக குறித்து காட்டுவார் நண்பர்களே. அப்போ இந்த வடக்கின்கண் இருக்கிற நெடுவரை அப்படின்னா அது வடாது, தெற்கின்கண் இருக்கிற குமரியாறு அப்படின்னா அது தெனாது. அந்த தூ தெற்கு தென்னியன மாதிரி அங்கே ஆகாரத்தை பெற்று அசை சொல்ல பெற்று தெனாது அல்லது வடாது, குணாது. அப்போ இந்த செவ்வியல் கால மொழியினுடைய கட்டமைப்பே தனியானது. அப்போது அந்த செவ்வியல் கால குறிப்பு வினையில் பால் காட்டுகிற விகுதிக்கும் அந்த திசை பெயருக்கும் இடையில ஆ அப்படிங்கிற ஒரு சாரியை, அந்த சாரியை அது பெற்று வருகிறது. சாரியைனா பெரும்பாலுமான சாரியைகள் வந்து பொருள் தராது, சிறுபான்மை பொருள் தரும். அப்போ இந்த குணக்கு குடக்கு வடாது தெனாது. அப்போது இப்போ இந்த செவ்வியல் கால குறிப்பு வினை மட்டும் நம்ம நடைமுறைக்கு கொண்டு வரணும். அதுக்காக தான் நம்ம அந்த ப பதிவையே போடுறோம். இது போன்ற சொற்களை முதல்ல நாம் புரிந்துக்கணும். சங்க இலக்கியங்களை அப்படி நம்ம படிக்கிறப்போ அப்போ நமக்கு ஒரு புரிதல் வரும். இப்போ தூ டூ ரு ஒன்றன்பால் வினைமுற்று விகுதின்னு படிக்கிறோம். அப்படி படிக்கிறப்போ நிறைய பார்க்குறோம். இப்போ பொருட்டுன்னு ஒரு சொல்லு இருக்குது. பொருளை உடையதுன்னு அர்த்தம். பொருட்டுன்னா அந்த டூங்கிறது ஒன்றன்பால் வினைமுற்று மிகுதி, பொருளை உடை, அந்த உடை அப்படிங்கிற அந்த வினை அங்கே உள்ளே பொதிஞ்சிருக்கிறதுனால தான் அதுக்கு குறிப்பு வினை. குணதிசையின்கண் இருப்பது அப்படிங்கிற அந்த இருத்தல்ங்கிற வினை அங்கே குறிப்பாக இருக்கிறதுனால தான் அதுக்கு குறிப்பு வினை. தென் திசையின்கண் இருப்பது தெனாது, வடதிசையின்கண் இருப்பது வடாது, குணாது குடாது, வடக்கு திசை மேற்கு திசையின்கண் இருப்பது. அப்போ இந்த குணக்கு குடக்குங்கிற பெயர் சொற்களை தெரிஞ்சுக்கிறோம். வடக்கு தெற்கு நமக்கு தெரியும். அதன்கண் இருப்பது அப்படிங்கிற அந்த இருத்தல்ங்கிற அந்த வினையை குறிப்பாக உணர்த்துவதால் அது குறிப்பு வினை அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் நம்ம நன்னூலில் கூட நம்ம உரையாசிரியர்கள் ஆறுமுகன் அவர்கள் போன்றவர்களெல்லாம் வெளியை பற்றி சொல்லும்போது குண்டுக்கட்டு அப்படிம்பாங்க. குண்டாக இருக்கிற கண்களை உடையதுன்னு அதுக்கு அர்த்தம். அப்போ அந்த கண்களை உடையது, அந்த உடை, அந்த கட்டு, கட்டுன்னா நமக்கு புல்கட்டு தெரியும், கட்டுன்னா ஒருத்தன் கட்டி பிடிச்சாங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் கண்களை உடையதுங்கிற சொல்லாட்சி தான் செவ்வியல் காலத்தமிழ். அதனால தான் நான் உங்களுக்கு சொன்னேன், இந்த செவ்வியல் காலத்தமிழை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. இப்போ நீங்கள் நாலடியார்லேயே கைப்பரா பைச்சுரக்காயின் காயின்னு வரும் நூற்றி பதினாறாவது பாடலில். அது என்ன கைப்பு? உப்பு கைக்குதுங்கிற பொருளா? கைப்புனா கசத்தல்ங்கிற பொருள். கைப்பு தான் கசப்புன்னு மாறிடுது பேச்சு வழக்கில். அப்போது இந்த கைப்புங்கிற சொல், நீங்கள் ஒரு மொழியில் ஒரு சொல்லினுடைய வரலாற்றை பார்த்தீங்கன்னா அது பெரியது. ஆங்கிலத்திலலாம் ஹிஸ்ட்ரி ஆஃப் the வேர்ட்ஸ்ன்னு சொல்லி பல புத்தகங்கள் எழுதியிருப்பாங்க. சுவாஹிலி மொழியில் வந்து அப்புறம் லத்தீனுக்கு போய் அப்புறம் கிரீக்குக்கு போய் எப்படி இங்கிலீஷுக்கு வந்துச்சுன்னு. நம்ம தமிழில் அதை நம்ம செய்யறதில்ல. தமிழில் வந்து உங்களுக்கு எப்படி செவ்வியல் இலக்கியத்திலிருந்து இடைக்கால இலக்கியத்துக்கு போய் பேச்சு வழக்குக்கு வந்து நாட்டுப்புற பாடலுக்கு போய் இன்றைக்கி எப்படி அந்த சொல் பயணம் செய்திருக்கிறது அப்படிங்கிற வரலாறு தனியாக தமிழறிஞர்களால் எழுதப்பட வேண்டும் நண்பர்களே. அதே மாதிரி இந்த செவ்வியல் கால தமிழில் நாம் இப்போது அந்த ஆறுதல் அப்படின்னா நிறைதல்ங்கிற சொல்லாட்சியை பார்த்தோம். அப்புறம் அந்த செவ்வியல் கால குறிப்பு வினை பெற்றுல குணாது குடாது வடாது தெனாதுங்கிற ஒரு மொழி கட்டமைப்பை படித்தோம். இப்போ கைப்பு அப்படிங்கிறது தான் கசப்பு அப்படின்னு பேச்சு வழக்கில் வந்ததுங்கிறத கவனித்தோம். இப்போ நண்பர்களே, செவ்வியல் இலக்கியத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னா, நான் நான் அந்த நாலடியாரை முன் வச்சு இந்த இந்த மொழிபெயர்ப்பை நான் எழுதினேன், இந்த பொழிவை நான். இப்போ இன் இனியே இன் இனியேன்னு ஒரு தொடர் ரெண்டு மூணு இடங்களில் வருது. என்ன இன் இனியே இன் இனியேன்னா உடனேன்னு பொருள், இமீடியட்லிங்கிற அர்த்தம் அதுக்கு. இந்த இன் இனியேங்கிற தொடரை நாம் சுத்தமாகவே இன்றைக்கி பேச்சு வழக்கிலையோ இலக்கிய வழக்கிலையோ பயன்படுத்துறதில்ல. பயன்படுத்தணும், அதுக்காக தான் இந்த பொழிவை நம்ம பேசுகிறோம் நண்பர்களே. ஆமாம், அப்போது இதை நாம் வந்து நுணுக்கமாக கவனிக்கிறோம். அப்போது இந்த செவ்வியல் கால பெயர் சொல்லாக இருந்தாலும் சரி, குறிப்பு வினை முற்றாக இருந்தாலும் சரி, வினை சொல்லாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே நாம் பயன்படுத்துவது என்பது நமக்கு மிக மிக நல்லது நண்பர்களே. இப்போது புல் ஈர போழ்தின் உளவே போல் மீதாடி செல்லாவாம் நல்கூர்ந்தார் சொல் அப்படின்னு ஒரு தொடர் நாலடியாரில் வருது. அது என்னங்க புல் ஈர போழ்து? ரொம்ப நுட்பமாக கவனிக்கணும் நண்பர்களே.
போல்ங்கிறது தான் அங்கே வினை. போல்னா என்னென்னா பிளவுன்னு அர்த்தம். போல் வாய்னா பிளந்த வாயின்னு அர்த்தம். போல் நிலம் அப்படின்னா பிளந்த நிலம்னு அர்த்தம். போல் சிறப்பு லகரம், தமிழில் வரக்கூடிய லகரம். அந்த போலுக்கு பிளவு என்பது பொருள் நண்பர்களே. நீங்கள் ஒரு நாள் முழுசும் இருக்குது, அந்த நாள் முழுசையும் பிளக்கிற போது தான் ஆறு பொழுது வருது. பொழுது தான் பொழுதாயிடுது. ஒரு ஆண்டு இருக்கிறது, அந்த ஆண்டை பொழுது பிளக்கப்பட்டது பருவம். இப்போ ஆவணி புரட்டாசி இது வந்து ஒரு பருவம். ஐப்பசி கார்த்திகை ஒரு பருவம். அது வந்து கார்காலம், இது வந்து குதிர்காலம். ம் அது அது அந்த காலத்தை பற்றி நம்ம பிறகு நிறைய படிப்போம். இந்த போல்ங்கிற அந்த வினை வேர் நம்ம நடைமுறைக்கு கொண்டு வரணும், அதை பேச்சுவழக்குக்கு கொண்டுக்கிட்டு வரணும். ஆமாம், இந்த மரம் பிளந்திருக்கிறது, போல் மரம். போல் மரம்னா பிளந்த மரம். அப்போ இந்த வட்டு பிளந்திருக்கிறது, போல் வட்டு. போல் அப்படின்னா பிளந்த. அப்போ அங்கே போல்வாய் அப்படிங்கிறது வினைத்தொகைனே உரையாசிரியர்கள் எழுதுறாங்க. அப்போ போல்ங்கிறது ஒரு நல்ல வினை வேர், வெர்பல் ரூட் அது. இந்த போல் அப்படிங்கிற இந்த வினை வேற நம்ம சுத்தமாக மறந்துட்டோம். அப்போது தமிழிலே இந்த மாதிரி இருக்கக்கூடிய செவ்வியல் கால வினைச்சொற்களை, செவ்வியல் கால குறிப்பு வினைகளை, செவ்வியல் கால இடைச்சொற்களை மீட்டெடுப்பது நம்முடைய தமிழ் மாணவர்கள் ஒவ்வொருவருடைய கடமை. நான் ஒரு தமிழ் மாணவன். தமிழ் மாணவன்கிற முறையில் தான் இந்த செவ்வியல் கால இந்த வினைச்சொற்களை மீட்டெடுக்க வேண்டும்ங்கிற நோக்கத்தோட இந்த ஒலிப்பதிவை வெளியிடுகிறேன் நண்பர்களே. தொடர்ந்து இதை நம்ம வந்து ஒரு நூறு நூற்றி இருபது துணுக்குகளாக பார்ப்போம். அப்படி பார்க்கிற போது இந்த செவ்வியல் இலக்கியத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, அந்த சொற்களை எப்படி மீட்டெடுப்பது, அந்த சொற்களை எப்படி இக்கால இலக்கியத்தில் கொண்டு வருவது. நீங்கள் என்னைக்கோ செத்து போன ஹீப்ரு மொழிக்கு உயிர் கொடுத்து இன்னைக்கு அதை அப்படியே வந்து பேச்சு வழக்கில் கொண்டு வந்துட்டாங்க. நம்ம மொழி அன்னையிலேருந்து இன்ன வரலையும் உயிரோடு இருக்கு. அந்த சொற்கள் இன்னும் பயன்பாட்டுக்கு இப்போ பொழுதுங்கிறது பொழுதுன்னு மாறி இருக்குதே தவிர பொழுது அழிஞ்சு போயிடல. மிக நுட்பமாக நீங்கள் கவனிக்கணும். அந்த எண்ணினியே உடனே அப்படிங்கிற சொல் வேணால் நடைமுறையில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மற்ற சொற்கள் எல்லாமே இப்போ ஆர் அப்படிங்கிற வினையை சொன்னால் வயிறார உண்டேன், மனமாற பாராட்டினேன். ஆறுங்கிறது ஒரு பெயரெச்சம், மனமாற. இப்போ மனமாற பாராட்டினேங்கிறப்ப அது வந்து வினைமுற்று கொண்டு முடிகிறதுனால வினையச்சம். ரொம்ப நுட்பமாக நம்ம அதை கவனிக்கிறோம். அந்த ஆர் அந்த அகரையிற்று வினையச்சம். அது அகரையிற்று பெயரெச்சமும் இருக்குது, அகனவி அகரையிற்று வினையச்சமும் இருக்குது. இன்றைக்கி பேச்சு வழக்கில் அது நிறைய அந்த இருக்குது. ஆனால் அந்த ஆறுங்கிறதுக்கு நம்ம வந்து நன்னூலார் காலத்தில் அதை இடைபெற வரல அப்படின்ட்டாங்க. இப்போ இந்த சிக்கலே என்னென்னா, நம்முடைய இடைக்காலத்தில் இந்த இலக்கண ஆசிரியர்கள் அதை என்ன பண்ணுவாங்கன்னா அதை இடைபெற வரல அப்படின்ட்டாங்க. அது ஒரு வினைச்சொல்னு அவங்களுக்கு கூர்மையாக பார்க்க தெரியல. அதை பார்க்க வேண்டியது நம்முடைய கடமை நண்பர்களே. அதை மீட்டெடுக்க வேண்டியது நம்முடைய கடமை நண்பர்களே. இது போன்ற சொற்களை எல்லாம் நாம் மீட்டெடுப்போம், மீட்டெடுத்து நடைமுறைப்படுத்துவோம். நாம் இந்த தொடருக்கு பெயரே செம்மொழி சொற்களை மீட்டெடுத்தல் அப்படின்னு போடுறோம். இது வந்து செம்மொழி சொல் மீட்பு ஒன்று என்று நாம் இதற்கு நாம் பெயர் வைக்கிறோம். நண்பர்களே, அனைவருக்கும் நன்றி.